ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சித்தோடு கவுந்தப்பாடி பைபாஸில் செட்டிப்பாளையம் பஸ் ஸ்டாப்க்கு நியர்பைலேயே நிலா அவென்யூ லே அவுட்டில் பிளாட்ஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இங்கே நீங்கள் பிளாட்டாக வேணாலும் பிளாட்டாக வாங்கிக்கலாம், வீடு வேணாலும் வீடு கட்டித்தராங்க. வடக்கு மற்றும் கிழக்கு பார்த்த சைட் பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எட்நூறுக்கும், தெற்கு மற்றும் மேற்கு பார்த்த சைட் வந்துட்டு ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எழுநூறுக்கும் அலாட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் சிங்கிள் பெட்ரூம் வீடு வந்துட்டு இருபத்தஞ்சி லட்சத்துக்கு கட்டித்தராங்க. Ninety percent bank loan facility இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்டு சைட் இது. நல்ல அகலமான தார் ரோடு ஃபெசிலிட்டி. என்ட்ரன்ஸில் நல்ல ஒரு கிராண்டான ஆர்ச் இருக்குது. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்குது. இந்த இடத்த பற்றின மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோடு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.